மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் முதல் பேச்சு படித்த மாணவர்களின் சங்க கூட்டம் நடைபெற்றது. இதில் 1995ஆம் ஆண்டு இயந்திரவியல், கணினி கருவியல் மற்றும் கட்டுப்பாட்டு துறை மாணவர்கள் 25 ஆண்டுக்கு பின் சந்தித்தனர். கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்விற்கு கல்லூரி நிறுவனர் மற்றும் தலைவர் எஸ். முகமது ஜலீல் அவர்கள் தலைமை தாங்கினார். நிறுவனர் பேசுகையில் இக்கல்லூரி 1995ஆம் ஆண்டு மூன்று துறைகளில் இயந்திரவியல், கணினி கருவியல் மற்றும் கட்டுப்பாட்டு துறை என 180 மாணவர்களுடன் துவங்கப்பட்டது. தற்போது 16 துறைகளும் 4500 மாணவர்களும் படித்து வருகின்றனர். உலக தரச் சான்றிதழ், தன்னாட்சி சான்றிதழ், முன்னணி நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மற்றும் உலக அளவில் பல்கலைக்கழக ஒப்பந்தம், ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள் என கல்லூரி எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் அடைந்துள்ளது என்று பேசினார். நிர்வாக அதிகாரி எஸ். எம். சீனி முகைதீன், இணை முதன்மை நிர்வாக அதிகாரி எஸ். எம். சீனி முகமது அலியார் முன்னிலை வகுத்தனர். கல்லூரி நிர்வாக இயக்குனர் எஸ். எம். நிலோபர் பாத்திமா, கல்லூரி ஆராய்ச்சி இயக்குனர் எஸ். எம். நாசியா பாத்திமா, முதல்வர் சிவக்குமார் வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னாள் மாணவர் சங்க கூட்டமைப்பின் செயலாளர் கணினித்துறை தலைவி பார்வதி வரவேற்புரை வழங்கினார். பொருளாளர் பேராசிரியர் தீபா நன்றி உரை வழங்கினார். நிகழ்வில் மாணவர்கள், மாணவிகள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு தங்களது கல்லூரியில் பெற்ற அனுபவத்தை, ஆசிரியர்களின் ஆற்றல்களையும் விளக்கினர். நிகழ்வில் கல்லூரி அகடமிக் டீன் ஷானவாஸ், தேர்வுத்துறை தலைவர் பேராசிரியர் முரளிக்கண்ணன், டீன் சிவரஞ்சனி, துறைத் தலைவர்கள், மக்கள் தொடர்பு அதிகாரி லட்சுமண ராஜ் கலந்து கொண்டனர். நிகழ்வை முன்னாள் சங்க மாணவ கூட்டமைப்பின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
சேது பொறியியல் கல்லூரி 1995ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
சொல்லுங்க சார்.
இந்த காலேஜ் அட்டானமஸ் வந்து 1912இல் வந்து வாங்கினோம். அது மட்டும் இல்லாமல் அந்த அட்டானமஸ் வந்து இன்னொரு 10 இயர்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த இயர் 2024இல். இன்ஸ்டியூட் வந்து NAAC accreditation A++ grade வாங்கியிருக்கோம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். சேது பொறியியல் முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு இன்று நடைபெறுகிறது. அதுவும் வந்து ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இன்னைக்கு வந்து சில்வர் ஜூப்ளி அலுமினி மீட் நடக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒரு 200 மாணவர்கள் வந்து பங்கு பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மேலும் வந்து இந்த மாணவர்கள் வந்து எல்லாருமே நல்ல ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனிலெல்லாம் ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. இன்னும் ரொம்ப பேர் வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்கில் வந்து இருக்காங்க. மற்றும் சில பேர் வந்து ஃபாரின் நேஷனில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் எலைட் ஜாபில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இன்றைக்கி சந்திக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான நாளாக நாங்கள் கருதுகிறோம். மற்றும் இந்த மாணவர்கள் வந்து சேது இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியோட வளர்ச்சிக்கு வந்து மிகவும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அவங்க வந்து ரொம்ப வகையில் வந்து சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு வந்து அவங்களோட சர்வீஸை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. பிளேஸ்மெண்ட்க்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க, கன்சல்டன்சிக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப பேர் வந்து மாணவர்களுக்கு வந்து கெஸ்ட் லெக்சர்லாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த சந்திப்பு எங்களுக்கு உன்னதமானது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.